ஜோயி ஒரு ஹாட்டாக் உண்ணும் போட்டியில் கலந்துக்கிறான். அதாவது 10 நிமிஷத்தில் யார் அதிகப்படியான ஹாட்டாகுகள் உண்றாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். இதில் ஆர் அப்படிங்கிறது ஜோயி ஒரு நிமிஷத்தில் எத்தனை சாப்பிட்றான் அப்படிங்கிறதுக்கான எண்ணிக்கை. என் அப்படிங்கிறது இந்த போட்டியில் மொத்தமாக அவன் எத்தனை சாப்பிட்றான் அப்படிங்கிறதுக்கான எண்ணிக்கை. இதோட சமன்பாடு என் வகுத்தல் 10 அப்படிங்கிறது 6க்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என் அப்படிங்கிறது அவன் 10 நிமிஷத்தில் எத்தனை சாப்பிட்றான் அப்படிங்கிறதுக்கான எண்ணிக்கை, ஆர் அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்தில் அவன் எத்தனை சாப்பிட்றான் அப்படிங்கிறதுக்கான எண்ணிக்கை. இப்போது ஜோயி ஒரு நிமிஷத்தில் 6 4 கீழ் 5 ஹாட்டாகுகள் சாப்பிட்டா 10 நிமிஷ போட்டியில் மொத்தம் எத்தனை சாப்பிட்ருப்பான், அதாவது அவன் சாப்பிட்ட மொத்த எண்ணிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 6 4 கீழ் 5 சாப்பிட்ருந்தா 10 நிமிஷத்துக்கு அவன் எத்தனை சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இதை நீங்கள் இந்த சமன்பாடின் மூலமாக ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கலாம். இந்த சமன்பாடில் ஆரோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக இந்த எண்ணை பொறுத்துனா என்னோட மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது இதை எளிய முறையில் நீங்கள் எப்படி யோசிக்கலாம்னா, எந்த எண்ணை 10ஆல் வகுத்தா 6 4 கீழ் 5 கிடைக்கும், அல்லது எந்த எண்ணு கூட 10 பெருக்குனா 6 4 கீழ் 5 கிடைக்கும், எந்த எண் கூட 10 பெருக்குனா 6 4 கீழ் 5 கிடைக்கும். அதாவது 60 கூட்டல் 8 அல்லது 68 கூட 68 தான் விடையாக இருக்கணும். இல்லைன்னா இங்கே கொடுத்துருக்கிற ஒவ்வொரு எண்களையும் நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். முதல்ல 65 கொடுத்துருக்காங்க. 65 வகுத்தல் 10 அப்படிங்கிறது 6.5, அது தவறானது. அடுத்தது 56 கொடுத்துருக்காங்க. 56 வகுத்தல் 10 அப்படிங்கிறது 5.6, அதுவும் தவறானது. அடுத்தது 68 கொடுத்துருக்காங்க. 68 அப்படிங்கிறது 6.8, அதாவது 6 4 கீழ் 5. அப்போ 68 அப்படிங்கிறது சரியான பதில். கடைசியாக 45 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 45 வகுத்தல் 10 அப்படிங்கிறது 4.5. 4.5 அப்படிங்கிறது தவறான பதில். ஆக ஜோயி இந்த போட்டியில் மொத்தம் 68 ஹாட் டாகுகள் சாப்பிட்ருக்கணும். ஆக 68 அப்படிங்கிறது தான் சரியான பதில்.